பேட்ச் மாணவர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ நம்ம profit and lossல டே ஃபைவ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது லாஸ்ட் பார்ட் தான். இதில் நம்ம என்ன மெத்தட் பார்க்க போகிறோம்னா குறித்த விலை மற்றும் தள்ளுபடி. ஓகே, ஸோ இதுவும் ரொம்ப சிம்பிளான ஆல்ரெடி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க அதே ட்ரிக்கை வச்சு ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். கொஸ்டின் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. குமரன் இருபது சதவீத தள்ளுபடியுடன் ஒரு ரெயின் கோட்டை வாங்கி ரூபாய் இருபத்தைந்தை சேமித்தார் எனில் ரெயின் கோட்டின் அசல் விலை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஈஸியான ட்ரிக்லேயே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போது குமரன் வந்து இருபது சதவீத தள்ளுபடியுடன் ஒரு ரெயின் கோட்டை வாங்கி ஒரு அமௌண்ட்டை கொடுக்கல. ஓகே, இருபது இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இருபது சதவீத தள்ளுபடியுடன் ஒரு ரெயின் கோட்டை ரூபாய் இரநூறுக்கு வாங்கினார். இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணுவோம், நூறுலேருந்து அந்த இருபதை மைனஸ் பண்ணி எண்பது சதவீதம் தான் அந்த அமௌண்ட்டுங்கிற நோட் பண்ணுவோம். ஆனால் இங்கே நல்லா கவனிக்கணும், டிஃப்ரெண்ட் நல்லா புரிஞ்சுக்கணும். இருபது சதவீத தள்ளுபடியுடன் ஒரு ரெயின் கோட்டை வாங்கி இருபத்தைந்தை சேமித்தார் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ எவ்வளவு டிஸ்கவுண்ட் வந்ததோ அதுதான் அவரோட சேமிப்பு. அதானே இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்க போகிறோம் அப்படின்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணுங்க அப்படின்னா அந்த பத்து பர்சன்டேஜோட அமௌண்ட்டு தான் நம்மளோட சேவிங்ஸு. ஓகே, அது அந்த கான்செப்ட் தான். அப்போ இருபது சதவீத தள்ளுபடியுடன் இருபத்தஞ்சை சேமித்தார்னா இந்த இருபத்தி அஞ்சு ரூபா அப்படிங்கிறது தான் அந்த இருபது சதவீதம். வேலை முடிஞ்சா? இருபது சதவீத தள்ளுபடி தான் அது அவர் சேமித்த இருபத்தஞ்சு ரூபா. இதில் வந்து அவங்க அசல் விலை கேட்குறாங்க நூறுரூவா. நூறு சதவீதங்கிறது தான் அசல் விலை. சிம்பிளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துருமா? ஒரு இருபது இருபது அஞ்சு இருபதா நூறு, அஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு, அஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு நூற்றி இருபத்தி அஞ்சு. அப்போது அந்த ரெயின் கோட்டோட விலை என்ன? நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. கான்செப்ட் உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ சேம் ட்ரிக்கு தான், ஆனால் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய பார்ட் என்ன, அந்த இருபது சதவீத தள்ளுபடியோட அவர் அந்த இருபத்தஞ்சு ரூபா சேமித்தார்னா தள்ளுபடியும் அந்த சேமித்த அமௌண்ட்டு ஈக்குவல். அதை தான் நீங்கள் மெயினாக புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தள்ளுபடியோட சதவீதம் கேட்குறாங்க. ஓகே, தள்ளுபடியோட சதவீதம். ஒரு மிதிவண்டியின் விலை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை ரூபாய் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுக்கு விற்றால் தள்ளுபடி சதவீதம் என்ன? தள்ளுபடி சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ தள்ளுபடி சதவீதம்னு கேட்டாங்கன்னா தள்ளுபடியோட அமௌண்ட் என்ன டிவைடட் பை அந்த குறித்த விலை, மார்க்கெட் ப்ரைஸ் சொல்லுவோம்ல, இன்ட்டு ஹண்ட்ரட். இதைத்தான் வந்து நம்ம சால்வ் பண்ணோம், அப்ளை பண்ணோம். ஃபஸ்ட்டு தள்ளுபடியோட அமௌண்ட் என்ன, ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினதில், அதாவது குறிப்பிட்டதில் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தான் விற்றாங்க. அப்போ டிஸ்கவுண்ட் எவ்வளோ பண்ணியிருப்பாங்க, நூற்றி ஐம்பது டிஸ்கவுண்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ நூற்றம்பது discount divide by market price என்ன, ஆயிரத்தி ஐநூறு. இப்போ இதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஆயிரத்தி ஐநூறில் நூற்றம்பதுங்கிற எத்தனை பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஆர் நீங்கள் என்ன பண்ணலாம், இன்ட்டு ஹண்ட்ரட்னு போட்டு இதை நீங்கள் சிம்ப்ளை பண்ணீங்க அப்படின்னாலும் இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஒரு பாஞ்சு பாஞ்சு இங்கே பத்து பாஞ்சா நூற்றம்பது, பத்து பர்சன்டேஜ் தான் அதற்கான ஆன்சர். ஓகே, அப்போ தள்ளுபடிக்கான அந்த பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னன்னு நோட் பண்ணிட்டா போதும், தள்ளுபடி பர்சன்டேஜையும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இங்கே ரெண்டு டிஸ்கவுண்ட் கொடுத்துருப்பாங்க. குறித்த விலையிலிருந்து இருபது சதவீத தள்ளுபடியும் இந்த புது விலையிலிருந்து மேலும் அஞ்சு சதவீத தள்ளுபடியும் கொடுக்கப்பட்டால் மொத்தத்தில் தள்ளுபடி. இங்கேயும் நம்ம தவறாக புரிஞ்சக்கூடாதுங்கிறத ஆல்ரெடி நான் டே ஃபோர்லேயே சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க, அடுத்து அஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்கன்னா மொத்தத்துக்கு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஓகேவா? இங்கே என்னென்னா இங்கேயும் டிஸ்கவுண்ட்னா மைனஸ் நம்ம நோட் பண்ணோம், அதே போல் இங்கேயும் டிஸ்கவுண்ட்னா மைனஸ் நோட் பண்ணோம். அப்போ ரெண்டுமே மைனஸ்னு வந்தால் என்ன சொல்லியிருக்கேன் formula? Minus X minus Y, இந்த இடத்துல ப்ளஸ் வரும், மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்னன்னு மாறும், ப்ளஸ்ன்னு மாறும். X Y divide by hundred. இந்த ஃபார்முலாவை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஓகே, ரெண்டு டிஸ்கவுண்ட்டோ ரெண்டு நஷ்டம் இந்த மாதிரி நோட் பண்ணாங்க அப்படின்னா இந்த ஃபார்முலாவை நீங்கள் மைண்டில் வச்சு எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல் ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். அப்போ பாருங்கள், மைனஸ் இருபது ஒரு வேல்யூ எக்ஸ்னு வச்சுக்கலாம், இன்னொரு வேல்யூ ஒய்னு வச்சுக்கலாம். அடுத்து மைனஸ் அஞ்சு, அடுத்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு இருபது இன்ட்டு அஞ்சு டிவைடட் பை ஹண்ட்ரட். ஓகேவா? இப்போ இங்கே என்ன இருபதும் அஞ்சும் மைனஸ் இருபத்தஞ்சுன்னு வருமா? ஆனால் இங்கே இடத்துல ப்ளஸ் வரப்போகுது. எப்படி? ஒரு நா ஒரு இருபது இருபது அஞ்சு இருபதா நூறு. இப்போ இந்த அஞ்சு இந்த அஞ்சுமே கேன்சல் ஆயிரும். அப்போ ஒன்றுன்னு வருமா? இந்த இடத்துல ஒன்றுன்னு இருக்குன்னு அர்த்தம். அப்போது இருபத்தி மைனஸ் இருபத்தஞ்சில் ப்ளஸ் ஒன்றுனா மைனஸ் இருபத்தி நாலு அப்படிங்கிறதான் ஆன்சராக கிடைக்கும். அப்போ இருபத்தி நாலு பர்சன்டேஜ் தான் அங்கே மொத்தத்துக்கு டிஸ்கவுண்ட் நடந்திருக்கு. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஆரம்பத்தில் நம்ம என்ன கெஸ் பண்ணோம்? இருபத்தஞ்சா இருக்குன்னு கெஸ் பண்ணோம், ஆனால் கிடையாது, இருபத்தி நாலு பர்சன்டேஜ் தான். புரிஞ்சுங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மழைக்காலத்தின் போது விற்பனையை அதிகரிக்க கடைக்காரர் ஒருவர் ஒரு மலை சட்டின் விலையை ஆயிரத்தி அறுபதிலிருந்து தொள்ளாயிரத்தி ஒன்றாக குறைத்தார் எனில் அவர் வழங்கிய தள்ளுபடி சதவீதத்தை காண்க. ஸோ இங்கே தள்ளுபடி சதவீதம்ங்கிறது மென்ஷன் பண்ணியிருந்தாலும் தள்ளுபடியோட அமௌண்ட்டை கண்டுபிடிக்கணும். எவ்வளோ தள்ளுபடி பண்ணியிருக்காரு? ஆயிரத்தி அறுபதுலேருந்து தொள்ளாயிரத்தி ஒன்றுக்கு வந்துட்டாருன்னா இங்கே எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காரு? பத்தில் ஒன்று ஒன்ஸ்னா ஒன்பது, இங்கே அஞ்சு தான் இருக்கும், அஞ்சுனா அப்படியே வந்துடும். அடுத்தது இங்கே ஒன்று, நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா அவர் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காரு. ஓகே, டிவைடட் பை எவ்வளோ விலையிலேருந்து அதான் நீங்கள் கவனிக்கணும். எதுலேருந்து? ஆயிரத்தி அறுபதுலேருந்து, அதான் இங்கே நோட் பண்ணணும். அப்போது நூற்றி ஐம்பத்தி ஒம்பது டிவைடட் பை ஆயிரத்தி அறுபது இன்ட்டு ஹண்ட்ரட், இதெல்லாம் வந்து அந்த ஃபார்முலாவுக்குரியது. ஓகேங்களா? ரைட். இப்போ இதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இந்த ஜீரோ இந்த ஜீரோ நம்ம கேன்சல் பண்ணிடலாம். இப்போ மீதி வந்து நூற்றி ஆறு நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுன்னு இருக்குது. ஸோ இதிலேருந்து நம்ம சேஞ்ச் பண்ணோம். இப்போ இங்கே இந்த பத்தால் மல்டி பண்ணோம் அப்படின்னாவே ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுன்னு வந்துடும், நூற்றி ஆறுங்கிறது இருக்கும். வேறு எந்த நம்மளால் நம்ம சிம்ப்ளை பண்ணலாம்?
ரெண்டால் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே ஐம்பத்தி மூணு வரும். இங்கே ஏழு ரெண்டா பதினாலு பேலன்ஸ் ஒன்று பத்தொம்போது அப்படின்னா ஒம்பது பதினெட்டு பேலன்ஸ் ஒன்று அஞ்சு எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இப்போ ஐம்பத்தி மூணில் எழுபத்தி ஒம்போதில் ஒரே ஒரு ஐம்பத்தி மூணு இருக்குது. பேலன்ஸ் என்ன வரும்? எழுபத்தி ஒம்போதில் ஐம்பத்தி மூணு போனால் பேலன்ஸ் இங்கே ஆறு, இங்கே ரெண்டு, இருபத்தாறு, இரநூத்தி அறுபத்தஞ்சுன்னு இருக்குது. ஓகே, ஸோ அப்போ ஐம்பத்தி மூணு இன்ட்டு அஞ்சு அப்படின்னு பாருங்கள். ஐம்பத்தி மூணு இன்ட்டு அஞ்சு மூவஞ்சா பாஞ்சுக்கு அஞ்சு பேலன்ஸ் ஒன்று, அஞ்சா இருபத்தஞ்சு ஒன்று இருபத்தி ஆறு வருதா? ஃபைவ் டைம்ஸ் வருதா? அப்போ ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ். இது ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஏன்னா நம்பர் அந்த மாதிரி இருக்குது, நம்ம அதுக்கேற்றாப்படி எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக சிம்ப்ளை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆன்சர் குயிக்காக கிடச்சிரும். கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது, மிஸ்டேக் விட்டுறக்கூடாது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு அலமாரி ஐந்து சதவீத தள்ளுபடியில் ரூபாய் ஐயாயிரத்தி இரநூத்தி இருபத்தைந்துக்கு விற்கப்படுகிறது எனில் அதன் குறித்த விலை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே ஒரு அமௌண்ட் இருக்குது, இந்த அமௌண்ட்டுக்கு தான் விற்றுருக்காங்க. ஆனால் இந்த விற்றது வந்து என்ன, ஐந்து சதவீத தள்ளுபடியில் விற்றுருக்காங்க. அப்போது ஆரம்பத்தில் நூறு சதவீதமாக இருந்திருக்கும், அதில் ஒரு அஞ்சு சதவீதம் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ மொத்தத்துக்கு என்ன, நூறுலேருந்து அஞ்சு டிஸ்கவுண்ட் பண்ணிட்டோம்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜோட வேல்யூ தான் இந்த ஐயாயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சு. இதிலிருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், குறித்த விலை அப்படின்னாவே நம்ம டேரெக்டாக அந்த நூறு சதவீதங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நூறு சதவீதம் எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம்? இப்போது அஞ்சால் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே ஓரஞ்சு அஞ்சு பேலன்ஸ் நாலுனா ஒன்பது அப்படின்னு வரும். இங்கேயும் ஓரஞ்சு அஞ்சு, இங்கே ஜீரோ சேர்த்துக்கணும். ஜீரோ சேர்த்து தான் இருபத்தி ரெண்டு எடுத்தோம்னா நாலஞ்சா இருபது, பேலன்ஸ் ரெண்டு, இருபத்தஞ்சுனா ஐயஞ்சா இருபத்தஞ்சு. ஓகேங்களா? இப்போ பத்தொம்போதையும் நூற்றி நாலையும் நம்ம சிம்ப்ளை பண்ணலாம். பத்தொம்போது இன்ட்டு அஞ்சு அப்படின்னு எடுத்துட்டோம்னா தொண்ணூற்றி அஞ்சுன்னு வருமா? இதே இது ஆறுன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆறுன்னு எடுத்தோம்னா அறுபது ப்ளஸ் ஐம்பத்தி நாலு, அறுபது ப்ளஸ் ஐம்பத்தி நாலு நூற்றி பதினாலுன்னு போயிடுது. அப்போது நம்ம சிக்ஸ் டைம்ஸ் எடுக்க முடியாது, ஃபைவ் டைம்ஸ் மட்டும்தான். அப்போது ஃபைவ் டைம்ஸ்ங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்போ நூற்றி நாலில் தொண்ணூற்றி அஞ்சு போணுச்சுன்னா பேலன்ஸ் இங்கே பதினாலில் அஞ்சு போணுச்சுன்னா பேலன்ஸு ஒன்பது. ஓகேங்களா? ஸோ அப்போ ஒன்பது, இங்கே ஒரு அஞ்சு, லாஸ்ட்டில் இங்கே ஒரு அஞ்சு இருக்கா, தொண்ணூத்தஞ்சுன்னு இருக்கா. அப்போ மறுபடியும் என்ன ஆகும், ஃபைவ் டைம்ஸ் தான் வரும். இப்போ ஐம்பத்தஞ்சு இன்ட்டு நூறு, ஐம்பத்தஞ்சு இன்ட்டு நூறு என்ன, ஐயாயிரத்தி ஐநூறு. இதுதான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ சிம்ப்ளை பண்ணுறது நம்ம சைட் பை சைடாக ஒர்க் அவுட் பண்ணுவோம், அதுக்கான ஆன்சர் நம்மளுக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ கொடுத்துருக்க டேட்டாவை நல்லா கவனிக்கணும். ஒரு கடைக்காரர் தன் வாடிக்கையாளர்களுக்கு பத்து சதவீத தள்ளுபடி தந்தும் இருபது சதவீத லாபம் அடைகிறார் எனில் அடைகிறார். ஒரு பொருளின் உண்மை விலை நானூற்றி ஐம்பது, அப்பொருளின் குறித்த விலையை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே நீங்கள் நல்லா கவனிக்கணும்.
இது நம்ம ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்லேயே நம்ம பார்த்துருக்கோம். எப்படி பார்த்துருப்போம்னா, அடக்க விலை கண்டுபிடிக்கிறதுக்கு நூறு மைனஸ் அந்த தள்ளுபடி சதவீதம் டிவைடட் பை நூறு ப்ளஸ் லாப சதவீதம் இன்ட்டு குறித்த விலை அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ இது ஃபஸ்ட்டு டே நல்லா கவனித்தவங்களுக்கு இது நல்லா தெளிவாக தெரியும். ஓகேங்களா? இப்போ இதே இதை தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஒன்று தள்ளுபடி சதவீதம் கொடுத்துருக்காங்க, லாப சதவீதம் கொடுத்துருக்காங்க, உண்மை விலைனா என்ன, அடக்க விலை, அது காஸ்ட் ப்ரைஸுங்கிறதே கொடுத்துருக்காங்க. குறித்த விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ என்னென்ன டேட்டா கொடுத்துருக்காங்களோ அங்கே சப்ஸ்டிட் பண்ணுங்கள். அடக்க விலை நானூற்றி ஐம்பது ஈக்குவல் டு நூறு மைனஸ் தள்ளுபடி. அப்போ தள்ளுபடியே நூறுலேருந்து மைனஸ் பண்ணிடணுமா, தொண்ணூறுன்னு வருமா, டிவைடட் பை நூறு ப்ளஸ் லாபம், லாபம் வந்துட்டு இருபதுன்னா அப்போ நூற்றி இருபதுன்னு வரும். இன்ட்டு இந்த மார்க்கு ப்ரைஸ் குறித்த விலை தான் நம்மளுக்கு தெரியாது, அதை நம்ம அப்படியே எக்ஸ்னே வச்சுக்கலாம். இப்போ சிம்ப்ளை பண்ணுங்கள். இந்த ஜீரோவையும் இந்த சைடு இருக்க மல்டிபிள் இருக்க ஜீரோவையும் கேன்சல் பண்ணுவோம். ஓர் ஒம்பது ஒம்பது ஐ ஒம்பதா நாற்பத்தஞ்சு. இப்போ நம்ம குறித்த விலை கண்டுபிடிக்கிறதுக்கு எதை ரெண்டை மல்டிபிள் பண்ணணும்? குறித்த விலை கண்டுபிடிக்கிறதுக்கு நூற்றி இருபதையும் அஞ்சையும் மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு என்ன வரும்? அறநூறு அப்படிங்கிற கிடைக்குமா? பதினஞ்சு அஞ்சு இன்ட்டு பன்னெண்டு அறுபது, அப்போ அறநூறு. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சா? ஸோ இதவே நீங்கள் அப்படியே சால்வ் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இதவே வந்து இன்னொரு ஒரு ஃபார்முலாவாக கொடுப்பாங்க. எப்படி ஃபார்முலாவாக கொடுப்பாங்கன்னா, மார்க்கு ப்ரைஸை இந்த சைடு வச்சுட்டு ரிமைனிங் பார்ட் எல்லாமே ஈக்குவல் அந்த சைடு கொண்டு போவாங்க. அது என்னங்கிறத பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த ஃபார்முலாவை தான் இந்த மார்க்கு ப்ரைஸை இப்படியே வச்சிடறோம். ரிமைனிங் பார்ட் இந்த டேம் அப்படியே இந்த சைடு போகும்போது எப்படி மாறும் இந்த அடக்க விலையோட? ஸோ இங்கே அதாவது நூறு ப்ளஸ் லாப சதவீதம் டிவைடட் பை நூறு மைனஸ் தள்ளுபடி சதவீதம் இன்ட்டு அடக்க விலைன்னு மாறும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி மாற்றி மாற்றி நோட் பண்ணுறதுக்கு பதிலாக நான் ஒரே ஃபார்முலா வச்சு கரெக்டாக வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி சிம்ப்ளை பண்ணாலும் நீங்கள் இன்னொரு ஒரு மா மாற்றம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஓகேவா? ஸோ அது மூலயமா கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். இது ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்ததான். ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க, இது நல்லா கவனிக்கணும். போன கணக்குக்கும் இந்த கணக்குக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. தொடர் தள்ளுபடிகள் முறையே பதினைந்து சதவீதம் மற்றும் இருபத்தைந்து சதவீதம் என்றவாறு தரப்பட்டு ஒரு சலவை இயந்திரம் ரூபாய் பதினைந்தாயிரக்கு விற்கப்படுகிறது எனில் அதன் குறித்த விலை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே நீங்கள் நல்லா கவனிக்கணும். என்ன அப்படின்னா, போன கணக்கில் ரெண்டு பர்சன்டேஜ் ரெண்டு டிஸ்கவுண்ட்டோ அல்லது லாபமோ நஷ்டமோ இந்த மாதிரி கொடுத்துட்டு இந்த இயந்திரம் பதினஞ்சாயிரக்கு விற்கப்பட்டது, அங்கே வந்து அடக்க விலை கொடுத்துருப்பாங்க, இங்கே விற்கப்பட்டது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பார்ட்டை நீங்கள் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு ட்ரிக்கு யூஸ் பண்ணியிருப்போம். ஃபஸ்ட்டு வந்து இத்தனை சதவீத வட்டி, மொதல் வருஷத்துக்கு இத்தனை சதவீத வட்டி, ரெண்டாவது வருஷத்துக்கு இத்தனை வெவ்வேறு வட்டி அப்படிங்கிற ஒரு அங்கே மெத்தடு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மெத்தடில் இங்கே சால்வ் பண்ணலாம். சார் எப்படி சார் சால்வ் பண்ணுறது அப்படின்னா, குறித்த விலைனா ஸ்டார்டிங், ஓகே, ஸோ அதான் இங்கே கேட்டிருக்காங்க, அதை தான் நம்ம இங்கே எக்ஸ்னு வச்சுக்குவோம். ரைட், இப்போ எக்ஸ்ன்னு வச்சிடுறோம். ஓகே, குறித்த விலை தான் எக்ஸ்ன்னு வச்சிடறோம். மொதல் டைம் வந்துட்டு என்ன, பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து தள்ளுபடி தானே. அப்போ நூறுலேருந்து பதினஞ்சை மைனஸ் பண்ணுங்கள். மைனஸ் பண்ணால் உங்களுக்கு என்ன வரும்? எண்பத்தி அஞ்சுன்னு வருமா? எண்பத்தி அஞ்சு டிவைடட் பை ஹண்ட்ரட். ஏன்னா எப்பவுமே டிவைடில் ஹண்ட்ரட் போட்டுடணும். இன்ட்டு ரெண்டாவது என்ன இருபத்தஞ்சு பர்சன்டேஜா? அப்போது இருபத்தஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதின நூறு மைனஸ் இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சுன்னு வரும். எழுபத்தஞ்சு பை ஹண்ட்ரட். இப்போலாம் ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு ப்ரைஸ் இருந்திருக்கு. மொதல் டைம் பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்டேஜும் ரெண்டாவது டைம் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணது போக விற்றது பதினஞ்சாயிரம். ஓகே, அப்போ இங்கே என்ன வரும் அப்படின்னா விற்ற விலை அப்படிங்கிறது வரும். இங்கே வந்துட்டு குறித்த விலை அப்படின்னு வரும். புரிஞ்சுங்களா நான் சொன்ன ஃபார்மெட்டு? ஸோ அழகாக நீங்கள் இதே இதை தான் வந்து நீங்கள் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. இங்கே அதான் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இதை எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக சிம்ப்ளை பண்ணுவோம் அந்த அளவுக்கு ஈஸியாக ஆன்சர் கிடச்சிரும். இப்போ எக்ஸ் இன்ட்டு இதை நம்ம ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சால் சிம்ப்ளை பண்ணோம்னா இங்கே மூணு அப்படின்னு வரும், இங்கே நாலு அப்படின்னு வரும். இங்கே அஞ்சால் சிம்ப்ளை பண்ணால் ஒன்று ஏழுன்னு வருமா? அடுத்து இங்கே இருபது அப்படின்னு வரும். இப்போது அடுத்து இங்கே மே மூணு இருக்கா? ஓர் மூணு மூணு, இங்கே ஐ மூணா பதினஞ்சு, அப்போ ஐயாயிரம்னு மாறிடும். ஓகே, நெக்ஸ்ட்டு வேறு என்ன, வேறு எதுவும் சிம்ப்ளை பண்ண முடியாது. இனி நம்ம என்னென்னா மல்டிபிள் பண்ணுறது தான். இப்போ நம்ம எக்ஸை மட்டும் கண்டுபிடிக்கிறதா எக்ஸை மட்டும் இந்த சைடு வச்சிடுறோம். ரிமைனிங் பார்ட்லாம் அந்த சைடு ஐயாயிரம் இருக்குது. இங்கே டிவைடில் இருக்க இருபது நாலு இந்த சைடு போகும்போது என்ன ஆகும்? மல்டிபிளாக மாறும். டிவைடட் பை கீழே இந்த பதினேழு அப்படிங்கிறது இந்த சைடு போகும்போது கீழே மாறிடும் டிவைடில். ஸோ இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். ஸோ சிம்ப்ளை பண்ணுவோமா? ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறத நம்ம மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா இங்கே அஞ்சு ஐ ரெண்டு நூறு, நூறு இன்ட்டு நாலு நானூறுன்னு வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ நானூறோட சேர்த்து இந்த மூணு ஜீரோ சேர்த்துங்க. அப்போது இங்கே நானூறோட சேர்த்து இந்த மூணு ஜீரோ, அப்போ மொத்தத்துக்கு நாலு லட்சமாக டிவைடட் பை பதினேழு. ஆக்சுவலாக ஆப்ஷன் தவறாக இருக்குது. இங்கே இந்த டேட்டாவுக்கான ஆப்ஷன் இதெல்லாம் கிடையாது. நான் இதை சிம்ப்ளை பண்ணி வர ஆன்சர் தான் ஆன்சர். ஓகேங்களா? இப்போது நாற்பதில் எத்தனை இருக்குது? நாற்பதில் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஒன்றுன்னு பேர். அப்போ டூ டைம்ஸ் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ டூ டைம்ஸ் இருக்கும். பேலன்ஸ் என்ன? டூ டைம்ஸ் இருந்தோம்னா இரு முப்பத்தி நாலு. ஓகே, அப்போ நாற்பதில் முப்பத்தி நாலு போணுச்சுன்னா பேலன்ஸ் ஆறு, அறுபதுன்னு இருக்கா? ஓகே, ஸோ அறுபதுன்னு வரும். அறுபதில் எத்தனை பதினேழு இருக்குது? இதை நான் வந்து ஃபைவ் டைம்ஸ் நான் நோட் பண்ணேன், ஃபைவ் டைம்ஸ் கிடையாது, த்ரீ டைம்ஸ் நோட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஐம்பத்தி ஒன்றுன்னு கிடைக்கும். ஓகே, முப்பது, இது இருபத்தொன்று, ஐம்பத்தி ஒன்றுன்னு கிடைக்கும். அப்போ இது த்ரீ டைம்ஸு. அடுத்து ஐம்பத்தொன்னில் அறுபதில் ஐம்பத்தொன்று போணுச்சுன்னா பேலன்ஸ் ஒன்பது, ஒன்பதோட ஒரு ஜீரோ சேர்த்துக்கணும், தொண்ணூறு. தொண்ணூறில் எத்தனை பதினேழு இருக்குது? பதினேழு இருக்குது அப்படின்னா சிக்ஸ் டைம்ஸ்னால் கூட போயிடும், ஃபைவ் டைம்ஸு. ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபைவ் டைம்ஸ்னு பார்த்தோம்னா அஞ்சு பதினேழு இன்ட்டு அஞ்சு ஐம்பது, இது ஒரு முப்பத்தி அஞ்சு, எண்பத்தஞ்சு, பேலன்ஸ் என்ன அஞ்சு. இன்னொரு ஒரு ஜீரோ சேர்த்துக்கணுமா? இன்னொரு ஐம்பதில் ஐம்பதில் எத்தனை இருக்குது? அகைன் டூ டைம்ஸ் மட்டும்தான் இருக்கும். அப்போது முப்பத்தி நாலுன்னு வரும். மீதி ஐம்பதில் முப்பத்தி நாலு போணுச்சுன்னா பேலன்ஸ் பதினாறு. அப்போ நூற்றி அறுபது. நூற்றி அறுபதில் எத்தனை பதினேழு இருக்குது? பத்து டைம் பார்த்தோம்னா நூற்றி எழுபது அப்படின்னு போகும். அப்போ ஒன்பது டைம் ஒன்பது டைம் இருக்கும். அப்போது இங்கே இந்த இருபத்தி மூணு ஐநூற்றி இருபத்தொம்போது இந்த அமௌண்ட்டுங்கிறதா இருக்கும். பாயிண்டில் வந்ததுன்னா வந்தது தான். ஓகே, ஸோ புரிஞ்சுங்களா? ஆக்சுவலாக இங்கே ஆப்ஷன் தவறாக இருக்குது, கொடுத்துருக்க டேட்டா வேறு. ஸோ நம்மளுக்கான ஆன்சர் இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டு ஒன்பது இந்த அமௌண்ட்டுங்கிறதா இங்கே வரும். ஓகேங்களா? ஸோ நம்பர்ஸு தான் நீங்கள் பெரிய நம்பராக வருதுன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணாதீங்க. ஈஸியான நம்பர் மட்டும் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு பெரிய நம்பர் வந்தால் விட்டுறது. அதுவே வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் பெரிய ட்ராபேக் ஆயிரும். உங்களுக்கு மைண்டு வந்து அந்த இடத்துல டிஸ்டர்ப் ஆயிரும். நம்ம இது வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணால் என்ன இது நிறையா ஒர்க் வர மாதிரி வந்துருச்சு, டைம் போகுதே, இல்லை மிஸ்டேக் ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் அந்த இடத்துல வந்துடும். ஸோ அதனால் ப்ராக்டிஸ் பண்ணும்போதே தப்பானாலும் பரவாயில்ல, டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, ஒர்க் அவுட் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ரைட், நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின். இருபத்தைந்து சதவீத விலை உயர்வுக்கு பின் ஒரு முட்டை ஒரு மூட்டை சாரி ஒரு மூட்டை உளுந்தம்பருப்பின் விலை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தைந்து எனில் அதன் அசல் விலை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சுங்கிறது எத்தனை பர்சன்டேஜ்? இருபத்தஞ்சு சதவீத விலை உயர்வுக்கு பின். அப்போது நூறுலேருந்து இதை நீங்கள் ஆட் பண்ணணும். நூற்றி இருபத்தஞ்சு சதவீதத்தோட வேல்யூ தான் இந்த ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு. இதிலேருந்து அவங்க அசல் விலை என்ன நூறு சதவீதம், நூறு சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இதை சிம்ப்ளை பண்ணி ஆன்சர் கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நான் ஒரே ஒரு ஹோம்ஒர்க் கொஸ்டின் மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதை நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஏன்னா இதில் கம்மியான ப்ராப்ளம்ஸ் தான் இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இது இதில் இதோட முடிஞ்சிடும். குறித்த விலை ரூபாய் எட்நூற்றி நாற்பது உடைய ஒரு பொருள் எழுநூற்றி பதினாலு ரூபாய்க்கு விற்கப்பட்டது. அதன் தள்ளுபடி சதவீதம் என்னன்னு தான் கேட்குறாங்க. ஸோ இதுவும் சிம்பிளானதான் பாருங்கள். இங்கே எட்நூற்றி நாற்பதுலேருந்து எழுநூற்றி பதினாலு ரூபாய்க்கு மட்டும் விற்றுருக்காங்க அப்படின்னா எவ்வளவு டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க? இங்கே ஆறு வரும், இங்கே மூணுலேருந்து ஒன்று போணுச்சுன்னா பேலன்ஸ் ரெண்டு, இருபத்தி நூற்றி இருபத்தி ஆறு ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ தள்ளுபடி சதவீதம் தானே கேட்குறாங்க. அப்போ நூற்றி இருபத்தி ஆறு டிவைடட் பை எவ்வளோ அமௌண்ட்லேருந்து எட்நூற்றி நாற்பதுலேருந்து இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகே, ஸோ இதை சிம்ப்ளை பண்ணணும். இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிடலாம். அடுத்தது நாலால் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா, சாரி ஆறால் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா ஓ எட்டில் ஒரு ஆறு இருக்குது, பேலன்ஸ் ரெண்டு, இருபத்தி நாலுனா ஆறுனாங்க இருபத்தி நாலு. இங்கே என்ன வரும்? இருபத்தி ஒன்றுன்னு வரும். ஓகேங்களா? அடுத்து ஏழால் அடிச்சு கொடுத்தோம்னா இங்கே டூ டைம்ஸ் வரும், இங்கே த்ரீ டைம்ஸ் வரும். அடுத்து ரெண்டால் அடிச்சு கொடுத்தோம்னா இங்கே அஞ்சுன்னு வரும். மூணு இன்ட்டு அஞ்சு பதினஞ்சு, பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் டிஸ்கவுண்ட்டு. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ profit and loss இல் நம்ம டோட்டலாக அஞ்சு பார்ட் நம்ம பார்த்துருக்கோம். எல்லா மெத்தடுமே நம்ம பார்த்தாச்சு. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு டைம் இந்த ஒன் வீக் பார்த்தோடு இல்லாமல் உங்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய ஃப்ரீ டைம்லையும் ஆல்ரெடி இருக்க டாபிக்ஸை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ ரிவிஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெஸ்ட் நல்லா எழுதுங்க. Wish all the best. அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.